ரஜினி முன்பு ஒன்று சேர்ந்த ஐஸ்வர்யா தனுஷ். முன்னாள் கணவருக்கு சமந்தா வக்கீல் நோட்டீஸ். பலான கோயிலுக்கு சென்று வழிபட்ட தமன்னா. இந்து கோவிலுக்கு போன முஸ்லீம் திரை தம்பதிகளுக்கு வழக்கு. எப்படி பகத் பாசிலும் நஸ்ரியாவும் நுழைந்தார்கள்?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. இந்து கோவிலுக்கு போன முஸ்லீம் திரை தம்பதிகளுக்கு வழக்கு. நடிகர் பகத் பாசில், நடிகை நஸ்ரியா இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். இன்றைக்கு தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தியில் முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் பகத் பாசில். இவர்கள் மலையாள பட இசையமைப்பாளர் சுஷின் சியாம் திருமணத்துக்கு நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினார்கள். இந்த திருமணம் கேரள மாநிலம் திருப்புணி பூந்துரா தட்சிணாசேஸ்வரர் கோயிலில் நடந்தது. இந்த கோவிலில் உள்ளே சென்று திருமண மண்டபத்துக்கு சென்று சுஷின் சியாமை தம்பதிகளை வாழ்த்தினார்கள் பகத் பாசிலும் நஸ்ரியாவும். இதற்கு அங்குள்ள இந்துக்கள் அமைப்பு எதிர்ப்பு தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து இந்துக்கள் அமைப்பு பிரதிநிதி ஒருவர் கேரளா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்துக்கள் கோவிலில் முஸ்லீம்கள் நுழையக்கூடாது. எப்படி பகத் பாசிலும் நஸ்ரியாவும் நுழைந்தார்கள், அது பற்றி விசாரணை நடத்த வேண்டும், தவறு நிரூபிக்கப்பட்டால் தண்டனை வழங்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். இது கேரளாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நடிகை தமன்னா காமாக்கியா என்றொரு சக்தி கோயில் உள்ளது. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் காமாக்கியா கோயிலும் ஒன்று. இந்த காமாக்கியா கோயில் அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தியிலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோயிலில் வேறு எந்த கோவிலிலும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த கோவிலில் வழிபடுவதே பெண்களுடைய உறுப்பைத்தான் சாமியாக வைத்திருக்கிறார்கள். ஐதீகம் என்னென்னா, சக்தி ஒரு முறை செல்லுகிற பொழுது சக்தியினுடைய யோனிதான் அந்த பகுதியிலே விழுந்து அந்த காமாக்கியா கோயில் உருவானது என்று சொல்கிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு தெரியவில்லை. இந்த காமாக்கியா கோயிலுக்கு போய் வழிபட்டால் பூப்பெய்தலில் பிரச்சனை இருந்தால் உடனே தீர்ந்துவிடும். அதே மாதிரி கருப்பையில் பிரச்சனை இருந்தால் உடனே தீர்ந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் திருமண தோஷம் இருந்தால் வடக்கிலே உள்ள பெண்கள் அனைவரும் காமாக்கியா கோயிலுக்கு சென்று வழிபடுவார்கள்.
பெண்கள் தான் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பெயர் காமாக்கியா கோயில்னு அர்த்தம். தமன்னா நெற்றி நிறைய குங்குமம், சிவப்பு புடவையை கட்டி கொண்டு தரதரவென்று வேகமாக காமியா காமாக்கியா கோயிலுக்கு சென்றார். அங்கே பத்து நிமிடம் கற்ப கிரகத்துக்கு முன்பு நின்று வழிபட்டார். பிறகு வேகமாக கோயிலிருந்து வெளியே புறப்பட்டார். தமன்னியாவுக்கு என்ன பிரச்சனை? பூப்பொய்தல் அல்லது கருவுறுதலில் பிரச்சனை, திருமண தோஷம், இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று இருந்தால்தான் அந்த வேண்டுகோளின்படி பிரத்த பிரார்த்தனை செய்ய காமாக்கியா கோயிலுக்கு தமன்னா சென்றிருப்பார் என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை பற்றி தமன்னா சொன்னாதான் நமக்கு புரியும், மற்றவங்க சொன்னால் புரியாது. ஆனால் இது பற்றி விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னதும் போலீசார் உடனடியாக சென்று விசாரணை நடத்தினார்கள். விசாரணை நடத்தியதில் தமன்னா காமாக்கியா கோயிலுக்கு சென்று வழிபட்டதில் எந்தவித தவறுக்கான முகாந்திரமும் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நிம்மதி பெருமூச்சை விட்டார் தமன்னா. ஏண்டா கோயிலுக்கு போகிறது கூடவா தப்பு? கோயிலுக்கு அங்கே எல்லா பொம்பளையும் போயிட்டு தான் இருக்காங்க, தமன்னா மட்டும் ஏன் போகக்கூடாது? அதுக்கு எதுக்கு போலீஸ் விசாரணை? போங்கடா நீங்களும் உங்கள் தெய்வ நம்பிக்கையும். தீபாவளி அன்று ரஜினி முன்பு ஒன்று சேர்ந்த ஐஸ்வர்யா தனுஷ். சமீபத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு ரஜினிகாந்த் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் அனைவரும் துடித்து போனார்கள், அவருடைய குடும்பத்தினர் உட்பட. அந்த சமயத்திலே தன்னுடைய மனைவி லதாவிடம் ரஜினிகாந்த், எனக்கு பிரச்சனையே என்னுடைய மகள் தனுஷ் தனியாக வாழ்வதுதான், அவள் மீண்டும் இல்லற வாழ்க்கையில் இணைந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று சொன்னார். அதையே டாக்டரும் சொன்னார். மன உளைச்சலில் இருக்கிறார், மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறார் ரஜினிகாந்த். மன உளைச்சலில் இருக்கும்போது கண்டிப்பாக மாரடைப்பு ஏற்படும். மீண்டும் மாரடைப்பு ஏற்படாமல் இருக்க ரஜினிகாந்த் நிம்மதியாக இருக்க வேண்டும், மனசில் வலி எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே லதா ரஜினிகாந்தும் மகள் ஐஸ்வர்யாவிடம் பேசினார். உங்கள் அப்பா உயிரோடு இருக்கிறதும் இல்லாததும் உன் கையில் தான் இருக்குது, ஒழுங்கு மரியாதையாக மீண்டும் தனுஷுடன் சேர்ந்து வாழ முடிவு பண்ணு. ஏனென்றால் இரண்டு பசங்க இருக்காங்க, யாத்ரா லிங்கா, அவர்களும் பெரியவர்கள் ஆகிவிட்டார்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய நலனுக்காகவாவது நீ ரெண்டு பேரும் சேர்ந்தான் வாழணும் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே இடையிலே தனுஷும் ஐஸ்வர்யாவும் தனுஷ் பங்களாவில் பேசிக்கொண்டார்கள் என்றும் ஒரு செய்தி வந்தது. ஆனால் உறுதியான செய்தி தீபாவளி என்று ரஜினிகாந்த் வீட்டில் தனுஷும் ஐஸ்வர்யாவும் வந்தார்கள். தனுஷ் ரஜினிகாந்த் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். நான் எந்த விதமும் தவறும் செய்யவில்லை, நான் நிரபராதி என்று சொல்லி விளக்கத்தை கொடுத்தார். உங்கள் உன் பேரில் ஒன்றும் தப்பும் இல்லை என்று சொல்லிவிட்டார் ரஜினிகாந்த். அதற்கு பிறகு மகளும் கூப்பிட்டு பேசினார் ரஜினிகாந்த். மகளும் ஒத்துக்கொண்டார். விரைவில் dhanush aishwarya மீண்டும் இல்லற வாழ்வில் செல்கிறார்கள் என்ப அறிவிப்பை அவர்களே வெளியிடுவார்கள். அதற்கு ட்ரெய்லராக கடந்த மூன்று முறை வாரண்ட் பிறப்பித்தும் விவாகரத்து வழக்கில் ஆஜராகவில்லை தனுஷும் ஐஸ்வர்யாவும். இப்போ நான்காவது முறையாக கோர்ட்டிலே போய் ஆஜராகி நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ்கிறோம், விவாகரத்து மனுவை வாபஸ் பெற்றுக்கொள்கிறோம் என்று அறிவிக்க இருக்கிறார்கள் தனுஷும் ஐஸ்வர்யாவும். இது ரஜினி குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ரஜினி ரசிகர்கள் நெஞ்சிலும் பால் வார்த்திருக்கிறது. நடிகை சமந்தா நாகச்சைத்தன்யா விவாகரத்தின் போது நாகச்சைத்தன்யா ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டஈடு தருவதாக முன் வந்தார். ஆனால் ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டஈடை வாங்குவதற்கு தயாராக இல்லை சமந்தா, மறுத்துவிட்டார். இருவரும் நண்பர்களாகவே பிரிந்தார்கள். யாரும் யார் மீதும் எந்தவித குற்றச்சாட்டையும் சொல்லவில்லை. இப்போது சமந்தா மியா சிட்டிஸ் என்ற நோயிலிருந்து மீண்டு வருகிறார். உடல்நலம் தேறி வருகிறார். ஒரு வெப் தொடரில் கூட, இந்தி வெப் தொடரில் நடித்து கொண்டிருக்கிறார். ஷாருக் கானுடன் ஒரு படத்தில் ஜோடியாக நடிக்க சமந்தா ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் சமந்தா ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் செய்கிற வீடியோவெல்லாம் வெளியிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அதிர்ச்சியாக சமந்தா முன்னாள் கணவன் நாகசைத்தன்யாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். எதற்காக என்று சொன்னால், நாகசைத்தன்யா இப்போது நடிகை சோபிதா தூலிபாலாவை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். திருமணத்துக்கு அல்ல நோட்டீஸ். எதற்கு என்று சொன்னால், சமந்தாவும் நாகசைத்தன்யாவும் இணைந்து ஹைதராபாத்தில் ஒரு ஆடம்பர பங்களாவை விலைக்கு வாங்கி மாடிஃபிகேஷன் செய்தார்கள். அந்த பங்களாவில் தனி குடித்தனம் போவதற்கு நாகசைத்தன்யா குடும்பத்தினர் சம்மதிக்கவில்லை. இப்போது அந்த பங்களாவில்தான் சோபிதா தூலிபாலாவுடன் நாகசைத்தன்யா குடித்தனம் நடத்தப் போகிறார் என்ற செய்தி வந்தது. இதைத் தொடர்ந்து இதற்காகத்தான் நாகசைத்தன்யாவுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் சமந்தா. நானும் நாகசைத்தன்யாவும் இணைந்து தான் இணைந்து பணம் போட்டுத்தான் அந்த பங்களாவை வாங்கினேன். எனவே நான் எவ்வளவு பணம் போட்டேனோ அந்த பங்களாவுக்கு அந்த பணத்தை எனக்கு திருப்பி தர வேண்டும் நாகசைத்தன்யா என்றுதான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் சமந்தா. விரைவில் நாகசைத்தன்யா சமந்தாவுக்கு செட்டில் செய்வார் என்று நம்பலாம். ஆனால் இன்னொரு சிக்கலும் வந்திருக்கிறது. சோபிதா துலிபாலா ராஜஸ்தானில் தான் திருமணம் நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் ஏன் ராஜஸ்தானில் நடத்த வேண்டும், ஆந்திராவில் நடத்தக்கூடாதா? ஆந்திராவில் தானே சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தார் நம்முடைய நாகேஸ்வரராவ். நாகேஸ்வரராவ் பையன்தான் நாகார்ஜுனா. நாகார்ஜுனா பையன்தான் நாகசைத்தன்யா. அப்படி இருக்கும்போது எதற்கு ராஜஸ்தானில் திருமணம் நடத்த வேண்டும் என்றும் ஒரு சிக்கல் இருக்கிறது. அது அடுத்தபடியாக இன்னொரு பெரிய சிக்கல் என்னென்னா, நான் திருமணத்துக்கு பிறகு நிச்சயமாக நடிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார் சோபிதா தூலிபாலா. இதற்கு மண்டை மண்டை ஆடிட்டார் நாகசைத்தன்யா. ஆனால் நாகசைத்தன்யாவுடைய குடும்பத்தினர் கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு சோபிதா தூலிபாலா சினிமாவுக்கு டாட்டா காட்டிவிட வேண்டும், சினிமாவில் நடிக்கக்கூடாது என்று நிபந்தனை விதிக்கிறார்கள். இந்த நிபந்தனையை ஏற்க மறுக்கிறார் சோபிதா தூலிபாலா. எனவே சோபிதா தூலிபாலாவுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த சூழ்நிலையிலும் சோபிதா தூலிபாலா கழுத்தில் நாகசைத்தன்யா தாலி கட்டுவாரா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நேயர்களை, பரபரப்பான சினிமா துணுக்குகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.